ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று டிசம்பர் 31, 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 3:22 காலை வரை பிரதமை, பின்னர் துதியை. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் 12:03 காலை வரை, பிறகு உத்ராடம். யோகம் துருவம் 6:59 இரவு வரை, அதன் பின் வியாகாதம். கரணம் கிமிஸ்துக்கினம் 3:42 இரவு வரை, பிறகு பவம் 3:22 காலை வரை, பிறகு பாலவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு கீழ்நோக்கு நாள், வளர்பிறை. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 1:45லேருந்து 2:45 வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. சந்திராஷ்டம் நட்சத்திரம் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து ஒரு சில சந்திராஷ்டம நட்சத்திரம். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் இன்றைக்கு. ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் திருமொழி திருநாள் தொடக்கம் அன்னைக்கு சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடி அருளக்கூடிய நாள் இன்னைக்கு. கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனுசுல சூரியனும் புதனும், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்னைக்கு அவரவர் ராசி பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த நட்சத்திரத்துல இந்த நாள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கூர்ல முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நன்மை கொடுக்கும். அது எல்லாத்துக்குமே பொதுவாக தெரியும். ஆனால் செவ்வாய்க்கிழமையில செவ்வாழை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருக்கும். இப்போ செவ்வாழையில நீங்கள் அந்த நடுவில் இருக்கிற அந்த வாழைப்பழத்தோடைய நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல ஸ்கொயர் மாதிரி கட் பண்ணி ரெண்டு பக்கம் ரெண்டு கட் பண்ணி ரெண்டு ஸ்கொயராக கட் பண்ணி அதில் உள்ளதெல்லாம் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு, ஓகேங்களா, அதுக்குள்ளே நெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் என்ன ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கும், அது எல்லாம் நிறைவேறக்கூடிய ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, போட்டித் தேர்வில் கலந்துக்கிறவங்க, இதெல்லாம் பண்ணும்போது நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கன்ஃபார்மாக இருக்குது. நிறைய பேர் செவ்வாழை வழிபாடு அப்படின்றதெல்லாம் இந்த நாளில் பண்ணால் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். முருகப்பெருமானை தான் கும்பிடணுமானா துர்கை அம்மனை கும்பிடலாம், இன்னைக்கு காளி தேவியை கும்பிடலாம். ராகு காலத்தில் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது. தோஷங்கள் ஏதாவது ராகு கேது தோஷங்கள் இருந்தால் இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு கேது இந்த உக்கர தெய்வங்களை வழிபடும் போது மிகப்பெரிய ஏற்றத்தையும் எதிரிகளால் வருகின்ற தொந்தரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் மாறக்கூடிய நிலை அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக உருவாகும். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில பல திருப்பு முனைகளை ஏற்படுத்தக்கூடிய, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா உருவாகியே தீரும் அப்படின்றது தான் நிதர்சன உண்மை. இப்போது அவரவர் ராசி பலன்களை தெரிஞ்சு கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்க திறமை பளிச்சிடும், உங்களுடைய வெற்றி வசமாகும், உத்தியோகத்துல நல்ல ஒரு பாராட்டுகளை பெறுவீர்கள். தொழிலில் உங்க திறன்பட வேலை செய்து அதன் மூலியமாக வருமானம் மிகப்பெரிய அளவில் ஈட்டக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது உண்டு. மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபடுறதும், பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வருவதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். ரிஷப ராசிக்காரங்க இன்பமயமான வாழ்க்கையை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அனைத்து வகையிலுமே மாற்றங்களையும் ஏற்றங்களையும் மிகப்பெரிய சந்தோஷமான சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடியதாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படுகிறது. ரிஷபம் இன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரங்கள், ரோகிணி நட்சத்திரக்காரங்க சந்திராஷ்டமனால புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்க வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடும் முருகப்பெருமானோடைய வழிபாடும் வெற்றிகளை அதிகப்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க புகழோடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஏற்றத்தை எதிர்நோக்கி செல்வீர்கள். உங்களை அனைவரும் புகழ்வார்கள். உங்க சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்றது ஏறக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இன்னைக்கு நாளை பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நன்னாளாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பூசல்கள் இருந்தாலும் சரியாகும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறது திருச்செந்தூர் முருகனை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு சென்று வருவது இன்னும் ஏற்றத்தை அதிகப்படுத்தும். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு வசமாகும். கடகராசிக்காரங்க அன்பு பாசம் அப்படிங்கிற உங்க குடும்பத்துல அதிகமா இருக்கும்.
உங்கள் மீது அன்பு செலுத்துவார்கள். காதல் உறவுல இனிக்கும். கடகராசிக்காரங்கள் இந்த அஷ்டமத்த சனினால் படாத பாடுபட்டு கடன்களை அடைத்து ஒரு சில விதத்திலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் முழுமையாக மீண்டு வரவில்லை கடகராசிக்காரங்களுக்கு. இந்த மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கறதுக்காக கடகராசிக்காரங்களுக்கு முழு ஈடுபாடுடன் உங்கள் வேலைகளில் கவனமாக இருக்கணும். உங்களோட குடும்பம் உங்களோட சந்தோஷத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். கடகராசிக்காரங்க நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. சிம்மராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கும். இன்னைக்கு சுப செலவாக அதை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. செலவுனா விரைய செலவாக நீங்கள் பண்ணிக்கிறத விட சுப செலவாக ஏதாவது பண்ணிக்கலாம். நல்ல விஷயங்களை பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு பெரிய பிராப்தம் அமையும். இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை ஏற்படுத்திடும். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த கண்டக சனியில படாத பாடு படுறாங்க. ஏன்னா சிம்மருக்கு ஆகாத சனி அது 7ஆம் இடத்துக்கு வரும்போதும் 8ஆம் இடத்துக்கு வரும்போது கணவன் மனைவி கூடிய மிகப்பெரிய விரிசலை எடுத்து தனிமரமாக்கு சில பேரை ஆக்கி கொள்ளக்கூடிய விஷயங்களும் அமையும். டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஓகேன்னு வளைஞ்சு கொடுத்து போங்க. எஸ்ஸுன்னா எஸ்ஸுன்னா வளைஞ்சாதான், எஸ்ஸு கூட வளைஞ்சாதான். அப்படிங்கும்போது வளையணும், வளைஞ்சு கொடுத்து போகணும், விட்டு கொடுத்து போகணும், அமைதியாக போகணும், பொறுமையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இல்லாட்டி வாழ்க்கைன்றது ஒரு பிரச்சனைக்குள்ளதாகிவிடும். சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். உங்களுக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை ஏற்றத்தை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க உறுதியான மனநிலையால் வெற்றி உங்களுக்கு வசமாக்கக்கூடிய நாளாகும். எடுக்கின்ற முடிவில் கொஞ்சம் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய தீர்க்க தரிசியாக கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு உறுதியான ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். எல்லா துறையில இருக்கிறவங்களுக்கும் உறுதியோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்ல பலன். துலாம் ராசிக்காரங்க உங்க வாழ்வு இனிதாகும். இன்னைக்கு ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும், வாய்ப்புகளும் அமையும், வாய்ப்புகள் வீடு தேடி வரும். பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படிங்கிறது நிறைய பேரோட ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு பொதுவாகவே அமையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா துலாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறவங்க. ஒருவேளை லக்னாதிபதி அப்படிங்கெல்லாம் மறைஞ்சிட்டாதான் உங்களால் சமாளிக்க முடியாதே தவிர மற்றபடி துலாம் ராசிக்காரங்க ரொம்ப விவரமான ஆளுங்க, கண்டுபிடிச்சிருவாங்க யார்கிட்ட எந்த வேலை கொடுத்தா யார்கிட்ட என்ன செஞ்சா அது சரியா வரும்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சில வாய்ப்புகளும் தடையில்லாமல் வரும், நல்லா பயன்படுத்திக்கிங்க, அதே வாழ்க்கையில வெற்றிகளை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். விருச்சிக ராசிக்காரங்க உங்களை பற்றி உயர்வாக எண்ணக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். உயர்வு அப்படிங்கும் போது உங்கள் எண்ணங்கள்ல உயர்வு அப்படிங்கிறது இருக்கணும். நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல மீண்டு வரக்கூடிய ஒரு நல்ல நாள் விருச்சிகராசிக்காரங்களுக்கு. பொதுவாகவே இப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால தாயார் வழி உறவுல ஒரு சில மாற்றங்கள் பிணக்கங்கள் இருக்கும். தாயே பிரச்சனையா இருப்பாங்க சில இடத்துல, சில வீட்டில் அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம், வீடு யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகப்படுத்திடும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு செவ்வாயோடைய அனுகிரகம் அப்படிங்கிறது வேணும். அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை உங்கள் மனதார வழிபடும் போது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
விருச்சிக ராசிக்காரங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சாலும் திருச்செந்தூர் முருகனை பரவலாக நம்ம நினைச்சோம் அப்படின்னா நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பொதுவாகவே இது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இந்த வழிபாடு மூலயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது தனுசு ராசிக்காரங்க ஊக்கம் மிகுந்த நாள் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய ஸ்பெசிஃபிக்கான பிளான்ஸ் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உச்சாணியாக நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உருவாகும். தனுசு என்னைக்குமே ஒரு டார்கெட்டை செட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க நிறைவான பலன்களை ஏற்படுத்த இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான, அதுவும் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார நினைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். மகர ராசிக்காரங்க மறதினால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும், அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஒரு ஃப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க, எக்ஸிக்யூஷன் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக உருவாகும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக செவ்வாய்க்கிழமைகள்ல உக்கர தெய்வங்களான வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப நல்லது. இதனால் 7.5 நாட்டு சனினால் வருகின்ற தாக்கம் குறையும். கும்பராசிக்கார போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்களே சில போட்டி தேர்வுகளை பயன்படுத்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காம்படிஷனுக்கு இருக்கும். அதெல்லாம் தகர்த்து எறியக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது மகர ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களுக்கு. கும்பத்தை மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை கொடுக்கறதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்ல வேற்றங்களை உங்களுக்கு காத்து கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவிக்கிடையே மாற்றங்கள் ஏற்படும். அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மனமாற்றம் இருக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் அமையும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இது மேன்மையை கொடுக்கக்கூடிய நாளாக சிவபெருமானை வழிபடும் போது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மீனராசிக்கார தாமதங்கள் தடைகள் ஏற்பட்டு பின் விலகும். மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நாளாகவும் இருக்கும். யோசிச்சு செயல்படுங்க. ராகு உங்களுடைய தலைக்கு மேல இருக்கிறாரு அப்படிங்கிறது மனசுல வச்சுக்கோங்க. பிரம்மாண்டத்தை காட்டுவார், அதன் பின் சோர்வுகளையும் காட்டுவார், சங்கடத்தையும் காட்டுவார், பிரச்சனைகளை காட்டுவார், சொத்து பிரச்சனைகள் ஏதாவது அதிகப்படுத்துவார். அதனால கவனமா இருங்க, அவ்வளவுதான். எச்சரிக்கை கவனம், அவ்வளவுதான் மீனராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமான மனதார வழிபட மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று என் பெருமான் ஸ்ரீவாரி ஐஸ்வர்யங்களை கொடுக்க மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.